Welcome to great Kirikalan magic show.
Hi மக்களே, இன்னைக்கான வீடியோல
കഞ്ചാവ് കടത്താൻ ശ്രമിച്ച് പിടിയിലായ പ്രതിക്ക് നീതി വേണമെന്നാവശ്യപ്പെട്ട് സുഹൃത്തുക്കൾ. നീതിയുമില്ല ഒരു കൂതിയ.
நானும் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு ரியலான வீடியோன்னு நினைச்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொன்னேன். அதுக்கப்புறம் இதே பேட்டர்ன்ல நிறைய வீடியோ வரும்போது தான் தெரியுது இது ஒரு ஏஐ வீடியோன்னு. இன்னைக்கான வீடியோ இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ எல்லாரும் தயவு செஞ்சு ஹெட்செட்டை போட்டுட்டு வீடியோ பாருங்க. ஹெட்செட் போடாம மாட்டிக்கிட்டா நானும் என் சேனலும் பொறுப்பாக மாட்டோம், பார்த்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் நியூஸை மங்களகரமாக ஆரம்பிப்போம் வாங்க.
ரவுடி மாணவன் ஒருவன் தனது ஆசிரியரை சண்டைக்கு வாடா என்று கூப்பிட்ட பொழுது அந்த ஆசிரியர் சண்டையும் கிடையாது ஒரு புண்டை என்று கூறியதால் மாணவன் அது. இன்றைய முக்கிய செய்தி, தனது தாத்தா மூச்சு திணறுவதை பார்த்து சைக்கிளுக்கு காற்றடிக்கிற பம்பை எடுத்து அவர் மூக்கில வைச்சு அடிச்ச சஞ்சய் கொலை குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். லூசு
என்னப்பா வாங்க போவோமா?
எத்தனை ட்ரிப் பிளான் செய்தாலும் எதுக்குமே வராமல் தொடர்ந்து டிமிக்கி கொடுத்த நபருக்கு நண்பர்கள் பழுக்க காய்ச்சிய கம்பியால் சுருக்கென்று குண்டியில் சூடு போட்டதால் பரபரப்பு தான். 1v1 போட்டியில் தோல்வியடைந்த துயரத்தில் தனது நண்பனின் கை மற்றும் கொட்டையை கடித்து ஓடிய நபரை தேடி வருகிறார்கள்.
ஹோட்டலில் கைகலப்பு. என் பிரியாணி சிக்கன் பிரியாணி ஊம்பிரியாணி என்று ஒருவர் கேட்டதால் அடிதடி. ஹோட்டலில் கைகலப்பு. என் பிரியாணி சிக்கன் பிரியாணி ஊம்பிரியாணி என்று ஒருவர் கேட்டதால் அடிதடி.
சூர்யா என்ற வாலிபர் ஊருக்குள் கிழவியை கூட விடாமல் காதல் தொல்லை செய்ததால் சூர்யாக்கு ஊர் பஞ்சாயத்தில் கருத்தடை செய்து விடலாம் என தீர்ப்பு கூறியுள்ளனர்.
சரி பிரிச்சுக்குங்க, ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
காதலனிடம் வீடியோ காலில் குஞ்சை காட்ட சொன்ன காதலி, காதலனுக்கு குஞ்சு இல்லாததால் பரபரப்பு.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம், ஓகேன்னு மட்டும் தலையாட்டு மாமா உங்க வீட்டுல வந்து.
மல்லிகை கடையில முட்டை கெட்ட நபரின் கொட்டையை சுண்டி விட்டதால் பரபரப்பு. நீங்களே பின்னாடி பார்க்கலாம் எவ்வளவு பெரிய கலவரம்னு. அடங்குமால.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தனக்கு பிடித்த பெண்ணிடம் நீதான் டி என் அஞ்சல என்று கூறியதற்கு தூக்கி போட்டு மிதிப்பேண்டா உன் குஞ்சுல என்று அந்த பெண் கூறியதால் அதிர்ச்சி.
ஆரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நண்பரை குர்குரே குஞ்சி என கிண்டல் செய்த நண்பர் ஆத்திரத்தில் கத்தியால் குத்தி கொலை. வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரு மாணவர்களுக்கு ஏற்பட்ட மோதலில் வந்த ஆசிரியர் போடாதீங்கடா சண்டை, ஓரமா போங்கடா மம்முட்டி புண்ட என்று அறிவுறுத்தியுள்ளார்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வணக்கம், இது செய்யது பீடி செய்தி. சதீஷ் என்ற இளைஞர் 2 ஆண்டிகள் மற்றும் 3 கிழவிகளை காதலித்து திருமணம் செய்து ஏமாற்றியதால் பரபரப்பு. யார் அந்த சதீஷ்? வணக்கம், இது செய்யது பீடி செய்தி. சதீஷ் என்ற இளைஞர் 2 ஆண்டிகள் மற்றும் 3 கிழவிகளை காதலித்து திருமணம் செய்து ஏமாற்றியதால் பரபரப்பு. யார் அந்த சதீஷ்?
ஆனால் இந்த வீடியோ பாருங்க, இது பார்க்கறதுக்கு எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஆனால் இதுவே ஒரு ஏஐ உருவாக்குன வீடியோ தான்.
ഇവിടെ നല്ല മഴയും റോഡിൽ കുഴികളും ഉണ്ട്. ദോ രണ്ട് കിളവിമാര് വരുന്നു. അയ്യോ, ഊമ്പി ഊമ്പി.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா
ഊമ്പി ഊമ്പി.
உன்னை காணாததால் எனக்கு வருது நெஞ்சுவலி, உன்னை காணாததால் எனக்கு வருது நெஞ்சுவலி, உன்னை காணும் போது பெருசாகுது என் குஞ்சுமணி என்ற பாடல் இணையத்தில் வைரல். முக்கிய செய்தி, ஃபர்ஸ்ட் நைட்ல கதவை மூடுறதுக்கு முன்னாடி இனியும் யாராச்சும் உள்ள வரதுக்கு இருக்கீங்களா என்று கேட்ட தினேஷ் பஸ் கண்டக்டர் தனது மனைவியால் கொல்லப்பட்டார்.
ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலன்னு சொன்னா நம்மளோட முட்டாளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
சஞ்சய்ங்கிற பேரில் யாரெல்லாம் இருக்கீங்களோ டைம் மென்ஷன் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைய முக்கிய செய்தி, தோழர்கள் தன்னை சுன்னி இல்லாதவன் என்று கூப்பிட்டதால் பொது இடத்தில் வைத்து சுன்னியை காட்டிய சஞ்சயை போலீசார் கைது செய்துள்ளனர்.
செந்தில்ங்கிற பேரில் யாரெல்லாம் இருக்கீங்களோ டைம் மென்ஷன் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
தன் காதலியின் குசு கேட்காம இருப்பதற்கு அவளை விட சத்தமான குசு விடுறதுக்கு முக்கிய பொழுது தெரியாமல் ஆய் வெளியே வந்ததால் காதலியின் தந்தை செந்திலை வெட்டி கொன்றார்.
ஒத்துக்கிறேன், நீ பெரிய
மழை பெய்து கொண்டிருக்கிறது, எல்லா இடமும் வெள்ளம் நிறைஞ்சு விட்டது. அந்த பைத்தியக்கார கூதிய கண்டுக்காதீங்க.
முக்கிய செய்தி, பரீட்சை எழுதும் போது பாட்டு பாடிய சஞ்சய் காலேஜிலிருந்து வெளியேற்றப்பட்டார். பாட்டின் பெயர் தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தினார், சூத்த பிடிச்சு நக்கினார்.
ஒவ்வொன்னுக்கும் ஒரு நேரம் இருக்கு. அது வரையிலும் 9 ஓட்டையும் இறுக்கி மூடிக்கிட்டு இருக்கணும். சரிதா?
மட்டக்களப்பான் கிட்ட படுப்பான், கிட்ட படுத்து கொட்ட கடிப்பான் என்ற பாடல் இணையத்தில் வைரல்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
செய்தி, குமாரின் குண்டியில் குண்டு வெடித்ததில் 50க்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்தனர். மொச்சை கொட்டை குழம்பு வைத்துக் கொடுத்த குமாரின் மனைவி குமுதாவிற்கு போலீசார் வலைவீச்சு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இதை பார்த்தாவே பிள்ளைங்க ட்ரெஸ் போட்டு ஒரு குரங்கு நேரடியாக பேசுகிற மாதிரி தான் தெரியுது.
எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும் சார். ஆளை அங்கனக்குள்ள நிப்பாட்டிட்டு ஒண்ணுக்கு இருக்க போனேன் சார். அதுக்குள்ளே என் ஆளை எவனோ ஆட்டையை போட்டான். எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும் சார்.
நிறைய பேர் வீடியோக்காக உதவி பண்ணுற மாதிரி நடிக்கிறத இந்த ஏஐ வச்சு குரங்கு மூலமாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
இன்னைக்கு நம்ம சோசியல் சர்வீஸ் பண்ண போறோம். மக்களுக்காக பிறந்தவன் இந்த குரங்கு குப்பன்.
அண்ணே, உங்களுக்கு சாப்பாடு வேணுமா?
நான் உன்கிட்ட கேட்டனா உண்ட கேட்டனாடா?
அது ஒண்ணும் இல்ல மக்களே, அவருக்கு பசிக்கல போல இருக்கு. நமக்கு இந்த சமூக சேவை எல்லாம் வேணாம்னு நினைக்கிறேன் மக்களே.
இதுதான் ஃபஸ்ட்டு வந்த வீடியோ. இதுதான் ரொம்பவும் ட்ரெண்டிங் ஆச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் உண்மையை நினச்சிங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
കഞ്ചാവ് കടത്താൻ ശ്രമിച്ച് പിടിയിലായ പ്രതിക്ക് നീതി വേണമെന്നാവശ്യപ്പെട്ട് സുഹൃത്തുക്കൾ. നീതിയുമില്ല ഒരു കൂതിയുമില്ല എന്ന് കോടതി.
இந்த வீடியோவில் ஒன்று தெரியும், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
राउंड शुरू होता है अब।
செயல்பட முடியாம இப்படி வாங்குற நிலை வரும்போது வரும். அந்த நேரத்துல இத கபாறு திறந்து வாரு, இது உனக்கு கை கொடுக்கும் அப்பா.
ஆஹா, excellent, beautiful, wonderful, marvelous.
இன்னைக்கான வீடியோ பார்த்து நீங்கள் சிரிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நல்ல காமெடியான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.